வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் பார்க்குறது வாழைநார் பட்டு சாரி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த சாரீ எல்லாமே வாழைநார் பட்டு சாரீ தான். இது வந்து நேச்சுரலான வாழை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய நாரில் பண்ணக்கூடிய பட்டு சாரீ. இதோட நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன சாரீ போடுறேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த லைக்கும் கமெண்ட் தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்குது. கூட ஒரு பத்து பேருக்கு நம்ம வீடியோவை கொண்டு காட்டும். உங்களுக்கு சாரீ பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை மற்ற கலெக்ஷன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் அன்றைக்கி அவைலபிளாக இருக்குதோ அது எல்லாமே வரும். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது நார்மலாக பட்டு சாரீ என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி லுக்கில் தான் இருக்கும். இந்த சாரியில் வந்து பிளெயின் சாரீ இருக்குது, புட்டா சாரீ இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய சாரியும் இருக்குது. ஆனால் பல்லு இது கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்கும். ஒன்று ரெண்டு சாரீ வந்து சேம் பல்லுலேயே இருக்கும். இந்த சாரியில் வந்து சைனிங் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து வாஷ் பண்ணுறது வந்து ட்ரை க்ளீன் தான். நம்ம பட்டு சாரீ எப்படி ட்ரை க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதையும் ட்ரை க்ளீன் பண்ணணும். நீங்கள் வீட்டில் வாஷ் பண்ணக்கூடாது. சப்போஸ் அப்படி நீங்கள் வீட்டில் வாஷ் பண்ணுறதா இருந்தால் சோப்பு, டிட்டர்ஜென்ட் பவுட்ரு எதுவுமே போடாமல் ஒரு பூந்தி கொட்டை கிடைக்கும். அதாவது பூங்காங்கா சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து அதை கையை வச்சு நல்லா அலசினீங்கன்னா நல்லா நுர வரும். அதில் நம்ம சாரியை அல துவைச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் முக்கி நம்ம எடுத்து இன்னொரு நல்ல தண்ணியில் அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் உள்ள கரை, அழுக்கு, வேர்வை ஸ்மெல்லு இதெல்லாமே போயிடும். சாரியும் சேஃபாக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது. மற்றபடி நீங்கள் நார்மலாக மிஷினில் போடுறதோ இல்லை சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறதோ பண்ணிங்கன்னா இது வந்து பட்டு சாரி நம்ம எப்படி நம்ம வாஷ் பண்ணால் சரியாக வராதுன்னு ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுவும் சரியாக வராது. இப்போ இதில் வந்து குட்டி குட்டி புட்டாஸ் இருக்கும், நல்லா ஒரு பெரிய பெரிய புட்டாஸ் அங்கங்கே இருக்கும். அந்த மாதிரி சாரீ இருக்குது. பல்லுல டேசல் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் வருது. இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் வர்றதுனால தான் இது ரே இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும்.
நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்குது. சாரியில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அதேமாதிரி ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா வெயிட்டாக உள்ள பட்டு சாரி கட்டிட்டு போகிறத விட இந்த மாதிரி சாரீ கட்டினீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்க நம்ம வீட்டில் வயசான பாட்டி அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஜரி பார்டர் பிடிக்காது. பட்டில் இருக்க ஜரி பார்டர் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகாது. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இதில் பார்டர்லெஸ் சாரீ தான். ஆனாலும் பார்டர் இருந்தால் கூட அதில் ரொம்ப மைல்டான ஒரு ஜரி ஒர்க்கு தான் இருக்கும். அதனால அதுவும் ஒன்றாகாது, உங்களுக்கு இரிட்டேஷன் அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. அதனால தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதில் இருக்க கலர் வந்து நேச்சுரல் கலர் தான். அதே மாதிரி இது கலர் வந்து க ட்ரெடிஷ்னலான கலரில் தான் வரும். ஏன்னா நமக்கு வந்து இந்த காலத்தில் வர மாதிரி உள்ள கலரில் ரொம்ப ரேராக தான் வரும். மற்றபடி ட்ரெடிஷ்னலான ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பராகவே இந்த சாரீ வந்துட்டுருக்கு. இது எப்போவுமே, அதாவது நமக்கு இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே ட்ரெண்டிங் தான். ஏன்னா நீங்கள் இதில் ஒரு சாரீ வாங்குறது மூலயமா ஒரு விவசாயிக்கும் ஒரு தறி நெய்கிறவங்களுக்கும் உதவுறீங்க. இந்த மாதிரி தறி நெய்கிறவங்க நலிவடைஞ்சிட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கைத்தறி துணி வாங்குறது மூலியமா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த வாழைநார் பட்டு நீங்கள் ஒன்று வாங்கி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.